ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நம்ம Mahabharata பார்த்துட்டு வரோம். திருதராஷ்டிரன் வந்து ரொம்ப மன வேதனைப்பட்டு வனத்துக்கே நம்ம போயிடலாம் அப்படின்னு அவனும் காந்தாரியும் முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா இவன் பீமசேனன் வந்து அப்பப்போ வந்து வார்த்தைகளால் குத்தி காமிக்கிறான். அது அவங்களுக்கு ரொம்ப வேதனைப்படுது. ஆனாலும் தன்னோட செய்த தவறுக்கு அவன் தண்டனை தான் அப்படின்னு நினச்சிட்டு வனத்துக்கு போகலான்னு கேட்குறாங்க. ஆனால் யுதிஷ்டிரன் அவருக்கு அனுமதி மறுக்கிறான். திருதராஷ்டிரன் சொல்கிறான், குந்தி நந்தனா, என்னுடைய மனமானது வனத்துக்கு போய் தவம் செய்வதில் பற்று கொண்டு விட்டது. நான் உன் வீட்டில் பல வருஷங்கள் வாசம் செய்தேன். நீயும் உன்னை சேர்ந்தவர் எல்லோரும் என்னை நன்றாய் பணிவிடை செய்தீர்கள். இப்போது எனக்கு வனம் செல்ல அனுமதி கொடு தர்மபுத்திரா அப்படின்னு கேட்குறான். இவ்வாறு திருதராஷ்டிரன் அடங்கி கொண்டு அஞ்சலி செய்து கொண்டு நின்ற தர்மராஜனுக்கு சொல்லிவிட்டு விதுரனையும் கிருபாச்சாரியாரையும் நோக்கி, நீங்கள் அரசனுக்கு சமாதானம் சொல்லி எனக்கு அனுமதி பெற்று தராருங்கள் அப்படின்னு விதுரன் கேட்டேன், கிருபாச்சாரியார் கேட்டேன் கேட்குறான். எனக்கு வாய் குமழுகிறது, அதிகமாக பேசின சிரமத்தால் இருக்க வேண்டும், வயதாகிவிட்டதல்லவா என்று சொல்லிவிட்டு ஒரு இது நினைவில்லாமல் காந்தாரியின் மேல் சாய்ந்தான். இதை பார்த்த யுதிஷ்டிரன் தாங்க முடியாத துக்கம் அடைந்தான். யானையின் பலத்தை படைத்த இவர் இரும்பினால் செய்யப்பட்ட பிரதிமையை பொடியாக்க செய்த இந்த வீரர் இவ்வாறு மனம் நொந்து உடல் வாடி தோலும் எலும்புமாக மாறிவிட்டாரே. பிரகஞ்சை இழந்த காந்தாரியின் பேரில் அனாதை போல சாய்ந்து விழுந்து கிடக்கிறாரே. இதற்கெல்லாம் காரணம் நான் அல்லவோ? தர்மம் தெரியாதவனான என்னையும் என்னுடைய புத்தியையும் நான் கற்ற கல்வியும் நிந்திக்க வேண்டும் என்று பரிதாபப்பட்டான் யுதிஷ்டிரன். ஜலத்தை எடுத்து தெளித்து தன் குளிர்ந்த கையினால் அவருடைய முகத்தை தடவினான். திருதராஷ்டிரனுக்கு நினைவு வந்ததும் கையினால் தன்னை தடவி கொண்டிருந்த பாண்டவனை கட்டி அணைத்து கொண்டு, அன்பனே அப்பனே, உன்னுடைய ஸ்பரிசம் அமிர்தம் போல எனக்கு இன்பம் தருகிறது என்றான். அச்சமயம் வியாசர் வந்தார். விஷயம் தெரிந்ததும் அவர் யுதிஷ்டிரன் கிட்ட சொல்றாரு, குருகுல சிரேஷ்டனான திருதராஷ்டிரன் எவ்விதம் சொல்கிறானோ அவ்விதமே செய். முதுமை அடைந்தவனும் புத்திரர்களை இழந்தவனுமான இவன் நீண்ட காலம் இந்த கஷ்டத்தை சகிக்க மாட்டான். சிறந்த நாணம் பெற்றவளான காந்தாரி தன் சோகத்தை மிக்க தைரியமாக பொறுத்து வருகிறாள். என்னுடைய வார்த்தையை கேள், திருதராஷ்டிரனுக்கு அனுமதி கொடு அப்படின்றாரு வியாசர். இவன் மனத்தில் தேன் மலர்களுக்கிடையே வாசனைகளுக்கிடையே கவலையுற்று இருக்கட்டும். பழைய ராஜரிஷிகளின் மார்க்கத்தை பின்தொடர்ந்து செல்லட்டும். ராஜாக்களுக்கு இதுதான் தர்மம். யுத்தத்தில் உயிரிழக்க வேண்டும் அல்லது வனத்தின் விதிப்படி ஆயுளை முடித்து கொள்ள வேண்டும்.
இவன் யாகங்களை செய்தான், பூமியை அனுபவித்தான். நீங்கள் காடு சென்றிருந்த போது புத்திரனுடைய ஆதீனத்தில் விசாலமான ராஜ்யத்தை 13 வருஷம் அனுபவித்தான். பலவிதமான தானங்கள் செய்தான். நீயும் இந்த 15 வருட காலம் இவனை நன்றாக ஆராதித்து வந்தாய். ஒரு குறையும் இல்லை. இப்போது இவனுக்கு தவம் புரியும் சமயம். இவன் கோபத்தினால் போகவில்லை. யுதிஷ்டா, நீ அனுமதி அனுப்பு என்று யுதிஷ்டனை சமாதானப்படுத்தினார் வியாச பகவான். பிறகு அப்படியே ஆகட்டும் என்று தர்மராஜன் சொல்லியபடி வியாசர் தன் ஆசிரமத்தை நோக்கி திரும்பி சென்றார். வனம் போவதற்காக திருதராஷ்டிரன் அனுமதி பெற்றவுடன் தம் மாளிகைக்கு திரும்புகிறாங்க. திருதராஷ்டிரனும் காந்தாரியும் தங்களுடைய மாளிகைக்கு சேர்ந்து உபவாசத்தை தீர்த்து கொண்டாங்க. காந்தாரியும் குந்தியும் சேர்ந்தாற் போல உட்கார்ந்து போஜனம் பண்ணாங்க. திருதராஷ்டிரன் பக்கத்தில் யுதிஷ்டிரனை உட்கார வைத்து ஆசி மொழிகளெல்லாம் கூறுகிறான். அதன் மேல் காந்தாரியின் தோளின் பேரில் கையை வைத்து கொண்டு ஊன்றிக்கொண்டு கிழவன் வனத்துக்கு புறப்பட்டான். புருஷனுக்கு கண்ணில்லையே என்று தானே காந்தாரி முகத்தை துணியால் கட்டி கொண்டு கண்களை உபயோகப்படுத்தாமல் விரத வாழ்க்கை வாழ்ந்தார். குந்தியின் தோளின் பேரில் தன் கையை வைத்து கொண்டு நடந்தார். மூவரும் ராஜதானியை விட்டு வனம் சென்றார்கள். காந்தாரிக்கு சிக்ஷை செய்ய தானும் வனத்திலே இருப்பதாக தன் மனதில் நிச்சயித்து கொண்டு சென்றார். போகும்போது யுதிஷ்டிரனிடம் சொன்னாள், மகனே, சகாதேவன் மீது ஒருபோதும் கோபித்து கொள்ளாதே. யுத்தத்தில் வீரமரணம் அடைந்த கர்ணனை எப்போதும் அன்போடு நினைப்பாயாக. அவன் என் மகன், உங்கள் சகோதரன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லாமல் போனது என் குற்றம். திரௌபதியை பிரியமாக பார்த்து கொள்ளுங்கள். பீமனும் அர்ஜுனனும் நகுலனும் சகாதேவனும் ஒருபோதும் துக்கப்படாமல் பார்த்துக்கொள். குலத்தின் பாரம் இனி உன்னுடையது என்றாள். காந்தாரியை வழியனுப்ப குந்தி சென்றாள் என்று அதுவரையில் எண்ணிக்கொண்டிருந்த தர்மபுத்திரன் இதை கேட்டு ஒரு முகூர்த்தம் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தான். பிறகு, அன்னையே, இது வேண்டாம், எங்களை ஆசிர்வதித்து விட்டு யுத்தத்திற்கு அனுப்பினாயா? இப்போது எங்களை விட்டுவிட்டு நீ வனம் போவது தர்மம் அல்ல என்று யுதிஷ்டிரன் தாயை வருந்தி கேட்டுக்கொண்டான். ஆனால் குந்தி வனம் செல்வதாக நிச்சயித்துவிட்டு உறுதியாக நின்றாள். என் பர்த்தா இருக்கும் உலகத்துக்கு போக நான் விரும்புகிறேன். காந்தாரியோடு வனத்தில் வசித்து தவம் செய்து நான் உங்கள் தகப்பனாரை சேர்வேன். நீ திரும்பி செல், நகரத்துக்கு போ. உன் மனம் எப்போதும் தர்மத்தில் நிலைத்திருக்கட்டும் மகனே என்று ஆசிர்வதித்தார். யுதிஷ்டிரன் பேச்சில்லாமல் நின்றான். அவனையும் மற்ற புத்திரர்களையும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு குந்தி வனம் சென்றாள். ஒருவர் தோள் மேல் ஒருவர் கையை வைத்து ஊன்றிக்கொண்டு அந்த மூன்று விருத்தர்களும் வனம் போன இந்த சித்திரம் நேற்று நம் வீட்டில் நடந்த ஒரு சோக நிகழ்ச்சி போல தெரிகிறதுன்னு ஆசிரியர் குறிப்பிடுறாரு.
3 வருஷங்கள் திருதராஷ்டிரனும் காந்தாரியும் குந்தியும் வனத்திலேயே கழித்தார்கள். பிறகு ஒரு நாள் திருதராஷ்டிரன் ஸ்நானம் செய்துவிட்டு ஆசிரமத்துக்கு சென்றான். அப்போது காடு தீப்பற்றி கொண்டது. காற்றடித்து வனம் முழுவதும் நெருப்பு பரவிற்று. மான்களும் காட்டுப்பன்றிகளும் கூட்டம் கூட்டமாக ஓடி அங்கிருந்து தடாதகையை அடைந்தன. அந்த தடாகத்தை அடைந்தவுடன் கூடவே இருந்த சஞ்சயனை நோக்கி, நீ இந்த அக்னியிலிருந்து ஓடி தப்புவாயாக என்று சொல்லிவிட்டு கண்ணில்லாத கிழ அரசனும் கண்ணை வஸ்திரத்தால் கட்டி மறைந்து கொண்டிருந்த காந்தாரியும் குந்தி தேவியும் கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு யோக நிலையிலேயே அமர்ந்து நெருப்புக்கு இரையானார்கள். திருதராஷ்டிரன் மறைந்ததும் அவனுக்கு கண்ணும் உயிருமாக இருந்த சஞ்சயன் துறவு பூண்டு இமயமலைக்கு சென்றான்.